எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தட்டைப்பயிறு பாவக்காய் போட்டு புளிக்குழம்பு. இப்போ இது கூடவே நம்ம வந்து பரங்கிக்காய் கூட்டு, இது ரெண்டும் சேர்த்து எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுப்புலையுமே ரெண்டு கடாய் வந்து ஹீட் பண்ணிட்டு எடுத்தேன். பெரிய கடாயில் புளிக்குழம்புக்காக ஆயில் சேர்த்துருக்கேன்.
இருக்கேன்.
சின்ன கடாயில் பரங்கிக்காய் கூட்டுக்காக ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டுமே காஞ்சிருச்சு. இப்போ புளிக்குழம்புக்கு தாளிக்கிறதுக்காக ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் பொரியட்டும். இப்போ இந்த சின்ன கடாயில் பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய் கூட்டுக்காக நான் வந்து கடுகு வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு காரத்துக்கு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். ரெண்டுமே சேர்ந்து பொரியட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பூண்டு வந்து சேர்க்குறேன். அது கூடவே வெங்காயம் வந்து நல்லா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது வந்து வதங்கட்டும். இப்போ கடுகு காஞ்ச மிளகா பொரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நான் கருவேப்பிலை சேர்க்குறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் தாளிக்க மட்டும் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு அடுப்பையுமே சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பரங்கிக்காய் கூட்டுக்காக நல்லா பழமாக இருக்கிற பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஓரளவுக்கு பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இப்போ தேவையான அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கலாம். பக்கத்தில் வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக குழம்புக்குங்கிறனால கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே வதங்கட்டும். வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கணுங்கிறனால நான் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம காய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த அடுப்பையுமே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. உப்பு காய் எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். புளிக்குழம்புக்கு எப்போதுமே வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சேர்த்தா மட்டும் போதும். மிச்சம் வந்து நம்ம வெங்காயம் தக்காளி அடிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எனக்கு வந்து வெங்காயம் தக்காளி பேஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறனால நான் ரெண்டு வெங்காயத்தை நெய்ஸாகவே கட் பண்ணிவிட்டு இதில் ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணுறேன்.
நம்ம
சேர்த்துருக்க வெங்காயத்தை நல்லா செவக்க நீங்கள் வறுத்தா தான் உங்களுக்கு கிரேவி வந்து நல்லா கிடைக்கும். இல்லாட்டி அந்த வெங்காயம் வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி மொச்ச மொச்சையாக கிடக்கும். அதனால் நல்லா வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நாலு தக்காளி பழத்தை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வேகணும். இப்போ சைடில் பரங்கிக்காய் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா வெந்துட்டுருக்கு. இந்த கேப்பில் நான் பார்த்தீங்கன்னா புளி வந்து கொஞ்சம் திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். அப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தட்டைப்பயிரை லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சடச்சடன்னு பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு உப்பு போட்டு தண்ணி வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இந்த கிண்ணத்தில் மாற்றி அப்படி மூடி போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்கு டைம் எடுக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெங்காயம் தக்காளியை நல்லா பேஸ்ட்டாகவே அடிச்சுட்டு கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் சேர்க்கறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா மிது பாவக்கான்னு சொல்லுவாங்க, இந்த சின்ன சின்ன பாவக்காவை முழு பாவக்காய் தான் சேர்த்துருக்கேன். ஆனால் சைடில் மட்டும் லைட்டாக அப்படி கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. நம்ம வதக்குறதுலே பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்க பாவக்காய் நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். அந்தளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ சைடில் நம்மளோட பரங்கிக்காய் எப்படி வெந்திருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே ரொம்ப குழஞ்சாலும் நல்லா இருக்காது. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை இல்லாட்டி சுகர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பரங்கிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ பாவக்காவும் நல்லா வதங்கிட்டே இருக்குது. நல்லா பாவக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர், மஞ்சத்தூள், நல்லா திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கூட்டி வச்சுக்கோங்க. தட்டைப்பயிரை வறுத்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தோம். இப்போ அது பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. உங்களுக்கு விசில் வேணுனாலும் நீங்கள் ரெண்டு விசில் வச்சு கூட எடுத்துக்கலாம். அதுவுமே எனக்கு டைம் எடுக்கும் அப்படிங்கிறனால நான் வந்து இந்த மாதிரி ஈஸி மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிக்குவேன். இப்போ இந்த தண்ணி வந்து நமக்கு வேணாம். தண்ணி சேர்த்திங்கன்னா வாய்வு அதிகமாயிரும். அதனால் தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வெறும் இந்த தட்டைப்பயிறு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. நம்ம இதில் வந்து புளி சேர்க்கல, அப்போ தான் அந்த தட்டைப்பயிறு நம்ம சேர்த்துருக்க பாவக்காய் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இது ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதித்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதில் சேர்த்துருந்த இந்த பாவக்காய், அந்த தட்டைப்பயிறு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துருந்த அந்த பாவக்காய், தட்டைப்பயிறு எல்லாம் வெந்துருச்சாங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து திக்காக கரைச்சி புளி வந்து சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளோட குழம்போட எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம்.
இந்த வெள்ளம்.
வெல்லம் சேர்க்குறனால குழம்பு வந்து இனிப்பாலாம் இருக்காது, நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சைட்லேயும் பார்த்தீங்கன்னா பரங்கிக்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. டைம் இல்லாத நேரத்தில் நம்ம ரெண்டு அடுப்பையுமே பற்ற வச்சு டக் டக் டக்குன்னு சமைச்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.